அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோவில் டெய்லி லைஃப்பில் தேவைப்படுற மாதிரியான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்துடலாம். நம்ம குக்கரோட கேஸ்கெட்லாம் பழசாயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் இப்படி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு ஒரு சேஃப்டி பின் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஊக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு நமக்கு வந்து கிச்சனில் எந்த இடத்துல தேவைப்படுதோ அந்த இடத்துல வந்து ஹேங் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஆணியில் வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாம், நான் காட்டுற மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம வந்து கிச்சனோட டவல் வந்து போட்டு வச்சுக்கலாம். நம்ம கறி துணிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கு அங் அங்கங்கே வைக்காமல் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லை கை துடைக்கிறதுக்கு சிங்க்குக்கு மேலே இந்த மாதிரி மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பருப்பெல்லாம் வேக வைக்கிறதுக்கு என்னெல்லாம் சேர்ப்போமோ அதெல்லாமே சேர்த்துக்கோங்க. அதெல்லாமே சேர்த்துட்டு ஒரு சின்ன கிண்ணம் இது உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி வெளியிலேயே வராது. அதே மாதிரி நம்ம குக்கர் வந்து அடுப்பில் வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது கூட தண்ணி வந்து லீக்கேஜ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி தண்ணியுமே நம்ம கம்மியாக வைக்கணும், கரெக்டான அளவில் வைக்கணும். அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னாலுமே தண்ணி வந்து லீக்கேஜ் வந்து ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா குக்கர் வந்து விசில் வருது, சுத்தமாக தண்ணியே வந்து வெளியில் வரல. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ விசிலெல்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அந்த தண்ணி எல்லாமே இந்த கிண்ணத்தில் வந்து கலெக்ட் ஆயிரும். இது நீங்கள் அதிலேயே ஊற்றி விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு ரசத்துக்கு சேர்த்துக்கலாம். சூப்பாகவும் கூட நம்ம குடிக்கலாம். கொஞ்சமாக அதில் வந்து உப்பு மிளகுத்தூள் போட்டு நம்ம சூப் மாதிரி கூட குடிக்கலாம். நான் இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன் அப்படின்றனா அதிலேயே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மசிச்சு விட்டுடுவேன். நீங்களும் இந்த டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையுமே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து நம்ம எடுத்தாலுமே அதில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வரும் இல்லையா, அதெல்லாம் வராமல் இருக்கும். இதுக்கு ஒரு மூணு கிராம்பு எடுத்துகிட்டு அந்த பாக்ஸில் போட்டு மூடி வச்சு வச்சுடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பேட் ஸ்மெல் எதுவுமே வராது. இது இந்த மாதிரி பாக்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறமா ஃப்ளாஸ்க்கு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட நம்ம வந்து இந்த மாதிரி கிராம்பு போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நான் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த கிராம்பு கூட ஏலக்காவுமே சேர்த்து போடலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், பேட் ஸ்மெல் எதுவும் வராமையும் இருக்கும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சாம்பார்லாம் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வெறும் துவரம் பருப்பு மட்டும் போட்டு வைப்போம்.
இன்னுமே அது மாதிரி பண்ணாமல் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துட்டு சாம்பார் வச்சு பாருங்கள். நீங்கள் நார்மலாக வைக்கிற சாம்பாரை விட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் துவரம் பருப்பு கூட பாசி பருப்பு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கூட நீங்கள் சாம்பாருக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலா பேக்கெட்ஸ்லாம் வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வைப்போம், அப்படி இல்லைன்னா கிளிப் போட்டு வைப்போம். இந்த மாதிரி நிறைய மெத்தடில் நம்ம வந்து ஏர் டைட்டாக இருக்கிறதுக்காக பண்ணுவோம். அதே மாதிரி இந்த டிப்பையுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்கு வந்து ரப்பர் பேண்ட் எதுவுமே தேவையில்லை. நம்ம வந்து இந்த மாதிரி மேலே கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு லேயர் கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ரப்பர் பேண்ட் மாதிரியே கிடைக்கும். அதையே அப்படியே நம்ம ஃபோல்ட் பண்ணி மேலே போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நம்ம மசாலா பேக்கெட்ஸ் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணலாம். இதே மாதிரி கோதுமை மாவு பேக்கெட்ஸ்லாம் கட் பண்ணி நம்ம மிச்சம் வைக்கிறோம் அப்படின்னாலுமே இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சிம்பிளான ட்ரிங்க் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பால் வந்து நல்லா திக்காக காய்ச்சி வச்சுக்கோங்க. காய்ச்சின பாலில் கொஞ்சமாக பாதாம் பிசின் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பிசின் வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக ஊறிடும். இதுக்கப்புறமா இதில் வந்து சப்ஜா விதை வந்து ஊற வச்சுருந்தேன், அதுவுமே சேர்த்துக்கலாம். சப்ஜா விதை பாதாம் பிசின் ரெண்டுமே நம்ம வந்து உடம்புக்கு வந்து நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் இந்த வெயில் காலத்தில் சேர்த்துக்கோங்க, உடம்பு நல்லா கூலாக இருக்கும். இப்போ பாதாம் பிசினும் சப்ஜா விதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நன்னாரி சிரப் தான் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் ப்ளைனாக நன்னாரி சர்ப சிரப் இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கிரேப் சிர சர்பத் இருக்கும், அதுவும் இதுவும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் சர்க்கரை சேர்க்காம வெறும் நன்னாரி சிரப் மட்டும் சேர்த்துட்டு நம்ம பால் சர்பத் ரெடி பண்ணோம் அப்படின்னா பால் சர்பத் டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான ஒரு பால் சர்பத் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சில்லுன்னு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதுக்கான தேங்காய்லாம் நம்ம பாதி உடச்சிட்டு திருப்பி நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகி ஒரு மாதிரி ஆகிடும். மேலே வந்து அந்த ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு சும்மா ரெண்டு ட்ராப் மட்டும் தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. அதில் நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் ட்ரையாகவும் ஆகாது, நமக்கு வந்து தேங்காய் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமையும் இருக்கும். உள்ளெல்லாமே நல்லா தடவி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு ட்ராப் மட்டும் தேங்காய் எண்ணெய் இருந்தால் போதும். இது அப்படியேவும் வைக்கலாம், நீங்கள் கவர் உள்ள ஸ்டோர் பண்ணியும் வைக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஷாம்பு பாக்கெட்டில் நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட்லேயே கீழே வந்து இந்த மாதிரி விழுந்துடும், கீழே ஊற்றிக்கும், ஷாம்பு எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அந்த மாதிரி வேஸ்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு துணிக்கு போடுற கிளிப்பு தான் எடுத்திருக்கேன்.
இந்த கிளிப் அந்த மாதிரி மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஷாம்பு பாக்கெட் வந்து கீழே விழாது, ஷாம்புமே நமக்கு வேஸ்ட் ஆகாது. ரொம்பவே சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்துட்டு கடாயை வந்து சூடுபடுத்திக்கோங்க. இதில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சின்ன டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இது கூடவே கடுகு, உளுந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் ஒரு ஆறு பல் பூண்டு இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. நான் தோலோடு தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் தோலோ தோல் இல்லாமையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு பாதி வெங்காயம் இது எல்லாமே சேர்த்துட்டு பூண்டும் வெங்காயமும் பொரியட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்த உடனே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இதையுமே சேர்த்துட்டு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கோவக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நீல வாக்கில் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவுமே பார்க்க வந்து அழகாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலே நல்லா அந்த கோவக்காய் வந்து வதங்கி வரணும். ஓரளவுக்கு இந்த கோவக்காய் வந்து வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த கோவக்காயில் வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூளுமே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், தனியாத்தூள். அதுவுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாமே அந்த காயோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இது அப்படியே தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா அப்படியே வேக வச்சிடலாம். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் நமக்கு வந்து நல்லா அது வெந்து கிடைக்கிறதுக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே இந்த கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். கலர்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பிஞ்சு தான், கால் டீஸ்பூன் கூட இல்லை, பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாலே போதும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். இது வந்து தயிர் சோறுக்கு, சாம்பார் ரைஸ், வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தா கூட இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறையா நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டு ஆல்ன்ற ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதே மாதிரி நிறைய கிச்சன் டிப்ஸ், ரெசிபிஸ் நம்ம சேனலில் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.